அலங்காநல்லூரில் தீரன் சின்னமலை சிலைக்கு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கல்லணை ஊராட்சியில் உள்ள ஏ எம் எம் கவுண்டர் பள்ளி வளாகத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு கவுண்டர் மகாஜன் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மகாஜன் சங்கத் தலைவர் விஜயன், செயலாளர் அழகப்பன், துணைத் தலைவர் தயாளன், ஆலோசகர் சேகர் ஆகியோர் தலைமையில் சங்க நிர்வாகிகள் மற்றும் சுற்றுவட்டார உறவின்முறை சங்க நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன் ஆகியோர் தலைமையில் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், பொருளாளர் சுந்தர், பேரூராட்சித் தலைவர் ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், விளையாட்டு மேம்பாட்டு அணி பிரதாப், முன்னாள் துணைச் சேர்மன் சங்கீதா மணிமாறன், அணி அமைப்பாளர்கள் சந்தன கருப்பு, தவசதீஷ், யோகேஷ், ராகுல் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதைப்போல் கொங்கு இளைஞர் பேரவை சார்பில் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாவட்ட தலைவர் பார்த்திபன், செயலாளர் தயாளன், இளைஞரணி செயலாளர் பாலகிருஷ்ணன், ஒன்றிய அமைப்பாளர் நல்லையன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஒன்றிய அதிமுக சார்பில் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணைச் செயலாளர் ஜெயச்சந்திரமணியன் தலைமையில் மாவட்ட விவசாயணி குமார் மனோகரன், ஒன்றிய விவசாய அணி காமாட்சி, மக்கள் மூர்த்தி, முருகேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிலைக்கு மா தொடர்ந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் மாவட்டச் செயலாளர் முருகேசன் தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் சேது சீனிவாசன், ஜோதிமுருகன், எம்ஜிஆர் இளைஞரணி மாநில செயலாளர் ராஜ்மோகன், பொருளாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.